தடம் இருக்குது. கழுத்துல ஒரு கயிறை வச்சு இருக்குன்னு தடம் இருக்குது. கையில காயம் இருக்குது. உடல்ல நிறைய காத்துல ரத்தம் வந்துட்டு இருக்கு, வாய் வழியா ரத்தம் வந்துட்டு இருக்குது. இப்படிலாம் இருந்த உடனே இது வந்து இது வேற அவங்க என்ன சொல்றாங்க, அரசு தரப்புல வலிப்பு நோய் வந்து செத்து போயிட்டாரு, அல்ல வலிப்பு வந்ததுல வந்து எறும்பு கடிச்சு செத்து போயிட்டாங்கன்னு பல கதைகளை காவல்துறை வந்து வழக்கமாக இது போன்ற மாணவர் படுகொலைகள்ல கொலையாளிகளை பாதுகாக்கவே இந்த காவல்துறை என்னென்ன நாடகம் கட்டுக்கதையெல்லாம் கட்டுமோ அதெல்லாம் இதுல செய்யுது. ஆனா இது அப்பட்டமான கொலை. அந்த அரசு தங்கும் விடுதியில, போடிநாயக்கனூர் அரசு தங்கும் விடுதியில, மாணவர் தங்கும் விடுதியில வந்து இதுக்கு முன்பு நிறைய சம்பவங்கள் இது போன்று நடந்ததாக அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. அப்ப நாங்க வந்து இது என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இத இருக்கிற தடயங்கள் தடங்கள் எல்லாம் பார்க்கும்போது இது அப்பட்டமான படுகொலை. இந்த படுகொலையில எங்களுக்கு அந்த காவல்துறை மேல விசாரணை மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. எங்களுக்கு சிபிசிஐடி விசாரணை வேண்டும். இந்த படுகொலையில் உள்ள குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இந்த படுகொலைக்கான உண்மையான காரணங்கள் எங்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். இது போன்ற படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடக்காதவாறு இந்த படுகொலையில அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்னு நாங்க கோரிக்கை வைக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து அவங்க பெற்றோர்கள், அந்த கிராமத்தினர், பல்வேறு சமூக அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்து வைக்கிறோம். அரசியல் கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து பொது கோரிக்கையா வச்சிருக்கிறோம். இது ஒரு மாணவர் படுகொலை, இதுக்கு நீதி வேண்டும்ட்டு. அவங்க வந்து நேர்ல போய் அந்த காவல்துறை வந்து தொடர்ந்து அழைச்சி அங்க இங்க வர காவல் நிலையம் வர சொல்றது, மருத்துவமனைக்கு வர சொல்றது, ஆட்சியர் அலுவலகம் வர சொல்றது, கண்காணிப்பாளர் பார்க்க வர சொல்றது, இழுத்தடித்து அலைக்கழித்து அலைக்கழித்து இந்த வழக்கை நீடித்து போக செய்யவும், படுகொலைக்கான தடயங்களை அழிப்பதற்கும் காவல்துறை தொடர்ந்து முயற்சிப்பதாக வலுவான குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைக்கிறோம். எங்களுக்கு இந்த காவல்துறை விசாரணையின் மீது நம்பிக்கையில் எங்களுக்கு சிபிசிஐடி விசாரணை உடனடியாக வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதற்காக உடலை வாங்க மறுத்து 5 நாட்களாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். பல்வேறு அமைப்புகளும் இணைந்து பொதுவான போராட்ட குழுவா நிற்கிறோம்.
நான் உங்க பேரு?
இங்க வந்திருக்க இயக்கம் இருக்குன்னா, மாணவர் வந்து இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர். ஆட்சியருக்கு வந்து இருக்கக்கூடிய அதிகாரம் வந்து எல்லோரையும் தாண்டி ஒரு அதிகாரம் உள்ளவர். அவர் இந்த மாவட்டத்தை சேர்ந்த ஒரு மாணவர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. இதை படுகொலை வழக்கா மாத்துங்க, சிபிசிஐடிக்கு மாத்துங்க மக்கள் கேட்கறாங்க அப்படின்னு அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இதை சிபிசிஐடிக்கு மாற்றுவதற்கு இந்த ஆட்சியர் எங்களுக்கு வந்து பரிந்துரை செய்யணும். தமிழ்மாறன் பொதுவா போராட்ட குழு தான்.
உறவுகளுக்கு வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியை சேர்ந்தவர் செல்வம், அவருடைய மகன் விக்னேஷ். அவர் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அரசு பொறியியல் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படித்து வருவதாக சொல்லப்படுகிறது. 13/2/2025 அன்று கழிப்பறையில் அவர் இறந்து கிடந்ததாகவும், நிர்வாகம் அந்த கழிப்பறையை உடைத்து அவரை அப்புறப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. அதில் அவருடைய இறப்பை பற்றி பேசும் பொழுது, இல்லை அந்த கல்லூரி நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, அவர் வலிப்பு இறந்துட்டார், மற்றொன்று மாரடைப்பு, இல்லை அவர் சுயநினைவு இல்லாமல் கிறங்கி விழுந்ததுனால எறும்புகள் அதிகமாக கடிச்சதுனால இறந்துட்டாருன்னு சொல்லப்படுகிறது. ஆனால் பல சிக்கல் பல முரண்பாடுகளுக்கு பிறகு அவருடைய உடலை நம்ம பார்க்கும் பொழுது, அதே நேரத்தில் கழிப்பறையை உடைத்து அவர் உள் தாழ்பால் போட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த இடத்துல பார்க்கும் பொழுதும் ரத்தங்கள் அதிகமாக குருதி கொட்டி கிடக்குது. அப்போ பார்த்துட்டிங்கன்னா காதின் உள்புறத்துல இருந்து ரத்தம் வழியுது. இரண்டாவது அவருடைய ஆசன பகுதியில் ரத்தங்கள் அதிகமாக வெளியேறி இருக்கு. பிறகு உடல் முழுவதும் கடிக்கப்பட்டது, அடித்து தொந்தரவு செய்யப்பட்டதெல்லாம் சித்திரவதை செய்யப்பட்டது அவர் உடல் முழுவதும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கண்கள் திறந்த நிலையில அவர் இறந்து கிடக்கிறாரு அந்த தம்பி. அப்போ அந்த கல்லூரியுடைய நிர்வாகம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, அவர் தொடர்ந்து பல பாடங்களில் தோல்வி அடைஞ்சிருக்காரு, அந்த விரக்தியில இறந்துட்டாரு. மூன்றாவது மாரடைப்பு, பிறகு அவர் உடல் சோர்வு, வலிப்பு நோயால் இப்படி தொடர்ந்து கதை கட்டுது. அந்த நிர்வாகம் நல்லா புரிஞ்சுக்கணும், கதை கட்டுது. அப்ப இதற்கு ஏற்ப யாரை காப்பாற்றுவதற்கு காவல்துறை இந்த கதை கட்டுற வேலையெல்லாம் பண்ணுதுன்னு பார்க்கும் பொழுது வியப்பா இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப குருதிகள் அந்த கழிப்பறை முழுவதும் கொட்டி கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? அப்ப நடந்தது அது இறப்புல்ல, அது திட்டமிட்ட கொலை, பயங்கரமான கொலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. அப்ப அந்த காவல்துறை ஆளும் அரசுக்கு எதிராக போராட்டங்கள் வலுப்பற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணம். இரண்டாவதாக அந்த கல்லூரி நிர்வாகத்தை எப்படியாவது ஒரு வழியில காப்பாத்திரணும் அப்படிங்கிறதுல அந்த காவல்துறையும் இந்த அரசும் ரொம்ப முனைப்போட செயல்படுறதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. புரிஞ்சுட்டீங்களா? அப்ப இந்த இடத்துல அந்த கொலைக்கான காரணம் என்னங்கிறத அரசு கையில் எடுத்து அதை விவாதம் பண்ண வேண்டிய கால சூழல் இருக்கும் பொழுது ஒரு அரசியல் அதிகாரமற்ற ஒரு சமூகத்திற்கு நடக்க வேண்டிய இந்த அவலம், இந்த அவலத்துக்கு எதிராக அரசு தான் துணை நிற்கிறமே தவிர அது வேடிக்கை பார்க்கக்கூடாது.
இந்த இடத்துல வந்து அந்த விக்னேஷ் மாணவன் வந்து சாதி, மதம், இனம், மொழி கடந்து வந்து அடுத்து வரும் மாணவர்களுக்கு இது போன்ற கொடுமைகள் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா அரசியல் அமைப்புகளும் கட்சிகளும் இயக்கங்களும் ஒன்றாக நிற்க வேண்டுமே தவிர வந்து இது வந்து கல்லூரி நிர்வாகத்திற்கு துணை போவது, காவல்துறைக்கு துணை போவது, அரசுக்கு துணை போவது என்பது வந்து இது ஒரு வேண்டத்தகாத செயலாகவே நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த இடத்துல அந்த வந்து கொலை இல்லை அப்படிங்கிற போது அந்த போடிநாயக்கனூர் காவல் நிலைய ஆய்வாளர், அந்த எழுத்தாளர் சுதாகரன் அவரெல்லாம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இல்லை இல்லை அவர் தற்கொலை பண்ணிட்டாரு. சரி, எப்படி இறந்தாரு அப்படின்னு கேட்கும்பொழுது, எப்படி ரத்தமெல்லாம் வந்து அந்த மாணவனுக்கு விக்னேஷ் உடம்புல அவ்வளோ ரத்தங்கள் வெளியேறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, எறும்புகள் வந்து அதிகமாக கடிச்சதுனால தான் இறந்துட்டாரு, அதனால தான் ரத்தம் வெளியேறி இருக்கு அப்படின்னா இது எவ்வளவு பெரிய கொடுமைன்னு பாருங்க. நடந்தது அப்பட்டமான கொலை, திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கு, பயங்கரமான கொலை. அது வந்து அந்த மாணவன் கொலை செய்யப்பட்டிருக்காரு. அப்ப சக மாணவர்களுடைய ஏற்பட்ட மோதல் இல்லை சாதிய சிக்கல், ஏதோ ஒரு மோதலின் காரணமாக அவர் இறந்திருக்கணும். இதை வந்து காவல்துறை வந்து ஆய்வு பண்ணி அந்த குற்றவாளிகளை கைது பண்ணாத்தானே அடுத்து இது போன்ற நிகழ்வுகள், இது போன்ற கொலைகள் நடக்காம நம்ம தடுக்க முடியுமே தவிர வந்து இது வேடிக்கை பார்த்தா அதை எப்படி ஏற்றுக்கிற முடியும்? இல்லை, இந்த திராவிட கட்சிகள் அதிகாரத்திற்கு வந்த பிறகு தென் தமிழகத்தில் தொடர்ந்து கொலை, சாதிய கொலை, கஞ்சா கொலை, சாராய கொலை, ஆள் கடத்தல், இப்படி தொடர்ந்து கொலைகள் நடக்குது. சென்னையில் சக மாணவி அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து அந்த கல்லூரியுடைய வளாகத்திலே வந்து கற்பழிக்கப்படுறாரு. அப்போ அதற்கு முன்பாக எத்தனை மாணவிகள் இதை கடந்து போயிருக்கணும், எத்தனை மாணவிகள் இதை மறைத்து தன்னுடைய வாழ்க்கையின் எதிர்காலத்தை நினைத்து அவங்க கடந்து போயிருக்கலாம். இதை போராட வரும் பொழுது வந்து குற்றம், அரசு தடுக்குது, போராடக்கூடாது அப்படிங்கிறத வந்து அரசு ரொம்ப கவனமாக வந்து இதை கையாளுது. இதை தொடர்ந்து வந்து சிவகங்கையில் பிரச்சனை, மாணவர்களுக்குள்ள சாதி பிரச்சனை, கல்லூரி மாணவர் வந்து ஏன் வந்து கல்லூரி மாணவர்கள் வந்து தொடர்ந்து படுகொலைகள். அப்போ இது போன்ற குற்றச்செயல்களை தடுக்கிறதுக்கு அரசு தான் முன்வருமே தவிர வந்து இதை வேடிக்கை பார்த்தா எப்படி நம்ம ஏற்றுக்கிற முடியும்? இதை வந்து காவல்துறை தம்பி விக்னேஷ் அவர்களுடைய படுகொலையை ஆய்வறிந்து முன்னிருந்து குற்றவாளிகளை கைது செய்து சிறைப்படுத்தினால் இந்த போராட்டங்களை வந்து கைவிடுமே தவிர வந்து இல்லை மீண்டும் வந்து தமிழகம் முழுவதும் பெரிய போராட்டங்களை கையில் எடுப்பதற்கு அரசு காரணமாக இருந்துடக்கூடாது. ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்டங்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பேரணியாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து தன்னுடைய கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாங்க. இது போராடுவதை தவிர கடைசி கட்ட ஆயுதம் வேறு எதுவும் இல்லை, போராடித்தான் ஆக வேண்டும். ஆனால் இந்த சூழலில் வந்து இந்த மக்களுடைய போராட்டத்தை வந்து மழுங்கடித்து இவருடைய கொலையை வந்து திசை திருப்பி அதை தற்கொலையாக மாற்றிவிடலாம் என்று நினைத்தால் இது அரசு கடுமையான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டிய கால சூழல்கள் உருவாகும்.
அப்பட்டமாக நடந்திருக்கு இந்த கொலை வந்து. அப்போ ஒரு 3ஆம் ஆண்டு படிக்கும் மாணவர் ஒரு கழிவறையில் வந்து ரத்தம் சொட்ட சொட்ட குருதி கொட்ட கொட்ட இறந்து கிடக்கிறார் என்றால் என்ன நடந்தது? எறும்பு கடிச்சா அவ்வளவு ரத்தம் வருமா? இது ஏற்றுக்கொள்ள வேண்டிய விடயமா? முழுக்கமாக முற்றிலுமாக இது அதிபயங்கரமான பயங்கரமான கொலை என்பதை மாற்று கருத்தில்லை. அரசு கவனம் கூர்ந்து குற்றவாளிகளை கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். நம்பி.